என் கட்டளையை தெரிந்து கொண்டிருப்பாய் நீ. கட்டளையாயுது கரை காண முடியாத ஆசை பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி தந்தத்தாலான கட்டிலிலே சந்தன தொட்டிலிலே வீரனை என் வெளி நிறைந்தவனை என்று யாரை சீராட்டி பாராட்டினீர்களோ அவனை, அந்த மனோகரனை சங்கிலியால் பிணைத்து சபை நடுவே நிறுத்தி சந்தோஷம் கொண்டாட வேண்டும் என்ற உங்களது தனியாத ஆசைக்கு பெயர் கட்டளையா தந்தையே? நீ தந்தையின் முன் நிற்கும் தனையனல்ல இப்போது. குற்றவாளி கூண்டில் நிற்கும் குற்றவாளி. குற்றவாளி தந்தையின் முன் தனையனாக அல்ல, இந்த நாட்டை நாம் தமிழர்களை ஒருவனாக கேட்கிறேன். கொலை செய்தேனா? கொள்ளையடித்தேனா? இல்லை நீங்களாக கவிழ போகும் கவிழ்த்து கொண்டிருக்கும் உங்களது ஆட்சியை குள்ளநெறி வேலை செய்து கவிழ்க்க பார்த்தேனா? குற்றம் என்ன செய்தேன்? கொற்றவனே, குற்றம் என்ன செய்தேன்? கூற மாட்டீர்களா? நீங்கள் கூற வேண்டாம். இதோ அரங்கூறும் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மறவர் குடி பிறந்த மா வீரர்கள் இருக்கிறார்கள், நாம் தமிழர்கள் அனை நாளை முடிவு பண்ண வேண்டியவர்கள் ஆட்சி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூறட்டும் குற்றம் என்ன செய்தேன். குற்றத்தை மகாராஜா கூறத்தான் வேண்டும். அது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது. சம்பந்தம் இல்லாதது சபைக்கு வருவானேன்? குடும்ப சண்டை கொழுமண்டபத்திற்கு வரும் விசித்திரத்தை சரித்திரம் இன்றுதான் முதன் முதலாக சந்தித்துக் கொண்டிருக்கிறது. போதும், நிறுத்து. வசந்த விழாவில் நீ செய்த தவறுக்காக வசந்த சேனையிடம் நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த மனோகரன். அதுவும் அரை நொடியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். யாரிடம் தெரியுமா? எவரிடம் தெரியுமா? இதோ கோமேதக சிலை, கோமளவல்லி, கூவும் குயில், குதிக்கும் மான் என்றெல்லாம் உம்மால் புகழப்பட்ட இந்த கோணல் புத்திக்காரியின் குள்ளி கண்களை, கொடிய நாக்கை என் கூர்வாளுக்கு இரையாக தந்துவிட்டு அதை எதிர்த்தால் உம்மையும் உம் பக்க துணை வந்தால் அந்த பட்டாளத்தையும் பிணமாக்கிவிட்டு என் அன்னையிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். நிறைவேற்றட்டுமா அந்த உத்தரவை? தயார்தானா? தயார்தானா? வசந்த சேனைக்கு வசவு பாடிய வசன வியாசரை இந்திரசேனா மேலே அழைத்து கொண்டது போலும். The greatest non comparable direct dialogue writer of the universe, the only one Kalaignar. சாக்ரட்டஸை பின்னுக்கு தள்ளிய சாணக்கியத்தனம், ஷேக்ஸ்பியரை மிஞ்சிய வசன ஆளுமை. இனி தமிழ் திரைப்படம் செத்து மடியும், வசனம் இல்லாமல் இனி படம் எடுக்கலாம் பலவே.
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை எங்கே விட்டு எங்கே சென்றாய், இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய். தமிழ் இருக்கும் இடமெல்லாம் தேடினேன் உன்னை. தூய தமிழிலே பெயர் வைத்தால் மானியம் என்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திரைப்படத்துறையை வாழ வைத்தவர் தொழிலாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் என்று தூய தமிழிலே பெயர் வைக்கப்பட்டு பல கோடி ரூபாய்களை மானியமாக பெற்றார்கள். ஜிஎஸ்டி ஒன்ற ஒரு அரக்கனை கொண்டு வந்து அதை ஒரே அடியாக சாகடித்து தமிழ் துறையை, தமிழ் திரையுலகத்தை மட்டுமல்லாது வாழ்வாதாரத்தை சிதைத்த ஜிஎஸ்டியை எந்த கும்பனாலும் ஆளுகிற இந்த வர்க்கத்தாலும் உச்சக நடிகர்களாலும் அதை ஒழித்து தமிழ் திரையுலகை காப்பாற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட பெருமான் தமிழ் மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை, சான்றோர்தம் இடமெல்லாம் அலைய விட்டேன் கண்ணை. நன்றி, வணக்கம்.
Hi everybody, நான் உங்கள் singer Ramya N S K. Zero Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.